இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். சீஷத்துவம் என்றால் என்ன என்பதை பற்றி தியானித்துக் கொண்டே ஒருவன் அப்படியே படுத்து தூங்கிவிட்டான். சிறிது நேரத்திற்குள் அவனுக்கு ஒரு தரிசனம் கிடைத்தது. அந்த தரிசனத்தில் அவன் ஒரு பெரிய அறையை நோக்கி செல்லுவது போன்றும் அந்த அறைக்குள்ளே பலவிதமான பொருட்களால் செய்யப்பட்ட பெரியதும் சிறியதுமான சிலுவைகள் அடுக்கப்பட்டு இருப்பது போன்றும் கண்டான். அவன் அதன் அருகே போன உடனே ஒரு தேவதூதன் அவனை வரவேற்று அவனுடைய முதுகிலே மரத்தினாலான ஒரு சிலுவையை ஏற்றி வைத்தான். அந்த மனிதனின் கண்கள் அங்கே ரோஜா செடிகளினாலும் மலர்களினாலும் செய்யப்பட்ட இன்னொரு சிலுவையை கண்டது. அவன் அந்த தேவதூதனை பார்த்து, ஐயா, எனக்கு இந்த மரச்சிலுவை வேண்டாம், ரோஜா மலர்களாலான இந்த சிலுவையை தாருங்கள் என்றான். தேவதூதன் அந்த மரச்சிலுவையை அவன் முதுகிலிருந்து எடுத்துவிட்டு ரோஜா மலர் சிலுவையை முதுகின் மேல் வைத்தான். ஆனால் கொஞ்ச தூரம் சென்றவுடனே அந்த சிலுவையில் உள்ள ரோஜா மலரின் இதழ்கள் வாடி வதங்கி கொட்டி போனது. மீதியாயிருந்த ரோஜா செடியின் முட்கள் அவனுடைய முதுகெல்லாம் குத்தி கிழித்து புண்ணாக்கின. துயரத்தோடு அவன் திரும்பி வந்தான். ஐயா, அழகு என்று நம்பி முதுகெல்லாம் இரத்தம் வழிகிற நிலைமைக்கு வந்தேன். இது எனக்கு வேண்டாம். அந்த அறைக்குள்ளே தங்க நிறமான பெரிய சிலுவை இருக்கிறதே, அதை கொடுங்கள். விலை மதிப்பில்லா அந்த தங்க சிலுவையை சுமப்பதே பாக்கியம் என்று கேட்டான். தேவதூதனும் தங்க சிலுவையை அவனது முதுகிலே தூக்கி வைத்தான். தங்க சிலுவையின் சுமையை தாங்க முடியாததால் அவனால் அதை சுமக்கவே முடியவில்லை. கொஞ்ச தூரம் நடப்பதற்குள்ளாக ஆழமான சகதிக்குள்ளே அவனுடைய கால் புதையுண்டது. சிலுவையின் பாரம் அவனை அழுத்தினது. அதை தாண்டி அவனால் முன்னேறி செல்ல முடியவில்லை. மிகவும் கஷ்டப்பட்டு அதிலிருந்து மீண்டும் திரும்பி தான் புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேர்ந்தான். ஐயா, பொற்சிலுவை மிகவும் மதிப்புள்ளது. அதை சுமந்து மக்களுடைய மதிப்பையும் பாராட்டுதலையும் பெறலாம் என்று எண்ணினேன். அந்தோ அந்த பாரத்தை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஆகவே இது எனக்கு வேண்டாம். தயவு செய்து எனது பழைய மரச்சிலுவையை எனக்கு கொடுத்து விடுங்கள். அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்றான். ஆம், இப்படித்தான் சிலர் அழகை நாடுகிறார்கள், சிலர் பொன் வெள்ளியை நாடுகிறார்கள். ஆனால் தவறு செய்து விட்டதை பின்னர் தான் உணர்கிறார்கள். ஆம், என கருமையானவர்களே, உலக பிரகாரமான காரியங்களை நோக்கி பாராதிருங்கள். பரலோகத்துக்கு அடுத்த மேன்மைகளையே உங்கள் கண்கள் ஏறெடுத்து பார்க்கட்டும். கிறிஸ்துவின் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும் என்பதே உங்களை குறித்து அவரது எதிர்பார்ப்பாய் இருக்கிறது.
கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பொறுப்பற்ற ஆடம்பர வாழ்க்கை அல்ல. அது ஒழுக்கம், தியாக வாழ்க்கை, சீஷத்துவ வாழ்க்கை, சுயத்தை வெறுப்பது ஆகியவற்றை உள்ளடக்கியது. கிறிஸ்து சிலுவையின் மூலம் பிதாவின் சிம்மாசனத்திற்கு ஏறினார் என்பது போலவே கிறிஸ்தவன் தேவனுடன் ஐக்கியம் கொள்வதற்கும் இறுதியில் கிரீடத்தை பெறுவதற்கும் சிலுவை மட்டுமே ஒரு பாதையாக இருக்கிறது. எனவே சிலுவை சுமந்து அவருடைய அடிச்சுவடுகளின் பாதையில் நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, சிலுவையை கர்த்தாவே பொறுமையோடு சுமந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா உம்மை பின்பற்றி வரக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்களுக்கு இன்று ஆண்டவரே நியமித்த அந்த சிலுவையை ஆண்டவரே ஸ்தோத்திர பொறுமையோடு சகித்து சுமந்து ஆண்டவரே ஸ்தோத்திரப்படை அடிச்சுவடுகளை பின்பற்றி வரக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.